என் தங்கப்பிள்ளையே, உன் தாயானவள் என்னுடைய வார்த்தைகளை இன்றிரவிலேயே என் குழந்தை நீ சரியாக கேட்டுவிடு. ஏனென்றால் நாளைய விடியலில் 3 ஆண்களும் ஒரு பெண்ணும் உன் வாழ்க்கையில் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை நடத்திவிட பயங்கரமான திட்டத்தோடு உன் இல்லம் தேடி வருகிறார்கள். என் குழந்தை, நிச்சயமாக இவர்களை யாரென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்களிடமிருந்து உனக்கு நடக்கக்கூடிய விஷயம் என்னவென்றும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நடக்கக்கூடிய விஷயத்திலிருந்து உன்னை பாதுகாத்து கொள்ளவும் நீ தயாராக இருக்க வேண்டும். நடப்பது நல்ல விஷயமாக இருந்தால் மகிழ்ச்சி அடைவாய். அதே நேரம் நடக்க இருப்பது உனக்கு கஷ்டத்தை கொடுக்கும் என்றால் நீ சற்று முன்னெச்சரிக்கையாக இருப்பதும் உன்னை பாதுகாத்து கொள்வதும் உனக்கு நல்லதல்லவா? அதனால்தான் அம்மா உன்னிடத்தில் இதனை சொல்ல வேண்டி வந்திருக்கின்றேன். இன்றிரவிலேயே என்னுடைய வார்த்தைகளை நீ கேட்டு முடிக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற இவர்களின் நோக்கத்தை நீ புரிந்து கொள்வாய். அதற்கு தகுந்தது போல உன்னையும் நீ மாற்றிக்கொள்வாய். அப்படி என்ன நடக்கிறது? உன்னை சுற்றி யார் வருகிறார்கள்? உன்னை தேடி என்ன விஷயங்கள் எல்லாம் நடக்கின்றது? இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கின்றது? இவர்களினுடைய உண்மையான நோக்கம் என்ன என்பதனை எல்லாம் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஒவ்வொரு பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற வெற்றியின் பொழுதுகள்தான். என் குழந்தையே, விடிந்தால் இறந்து விடுவோம் என தெரிந்தும் உயர உயர பறந்து கொண்டிருக்கக்கூடிய ஈசலை பார்த்திருக்கிறாயா? அதை விடவா உனக்கு எடுத்து காட்ட வேண்டும் இந்த வாழ்க்கையை நீ ரசித்து வாழ. பல வருடம் வாழக்கூடிய மனிதன் அழுது கொண்டே பிறக்கிறான். ஒரு நாள் மட்டுமே வாழக்கூடிய பூக்கள் சிரித்து கொண்டே பூக்கிறது. இதுதான் உண்மையும் கூட. வாழ்க்கையினுடைய யதார்த்தம் என்னவென்று நமக்கு தெரியும் பொழுது நிச்சயமாக எதையுமே நாம் செய்வதற்கு சற்று கவனமாக இருப்போம். பிறருக்கு தீமை விளைவிக்கும் பொழுது நினைவில் கொள்ள வேண்டும், உனக்கான நாளை துன்பத்தை நீ இன்றே விதைத்து கொண்டிருக்கிறாய் என்று. நாளைய துன்பத்தை நீ இன்றே விதைத்து கொண்டிருக்கிறாய் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். யாருக்கும் எந்த கெடுதலையும் செய்ய வேண்டி மனம் வராது. யாருக்கும் எந்த துரோகத்தையும் செய்ய வேண்டி மனது முன்வந்து நிற்காது.
உன்னோடு நான் இருக்கின்ற இந்த காலம் ஒவ்வொன்றும் இனி உனக்கு என்ன சொல்ல வேண்டுமோ அதை சரியாகவே எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். காலத்தின் கட்டாயம் இந்த வாழ்க்கை தருவது ஒவ்வொன்றும் உனக்கே உனக்கான உண்மைகளை உன் முன்னால் எடுத்துச் சொல்ல வேண்டிய நேரம். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனை விஷயங்களும் இந்த தாயின் முழுமையான கவனத்தோடு உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி ஒருபொழுதும் உன்னை விட்டு விலக மாட்டேன். நான் உன் சிந்தனையிலிருந்து உன்னை ஆட்டுவிக்க முடிவு செய்து விட்டேன். என் குழந்தையே, சில மனிதர்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் இருக்கிறார்களா இல்லையா என்பது கடைசி வரையிலுமே குழப்பமாகத்தான் இருக்கின்றது. ஒரு முடிவு திறந்தால், அதாவது இந்த விஷயத்திற்கு ஒரு முடிவு தெரிந்து விட்டது என்றால் அந்த கதவை நிரந்தரமாக நாம் சாத்திவிட்டு சென்று விடலாம் என்று நினைக்கிறாயல்லவா? என் குழந்தையே, ஏதோ ஒன்று மங்களாக ஒரு உருவமாக இவர்களும் இந்த வாழ்க்கையில் இருக்கிறார்கள் என்பது போலத்தான் நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள், அங்கும் இங்குமாக சென்று கொண்டிருக்கின்றார்கள். இப்படியெல்லாம் நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு உண்மைகளையும் சரியாக எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா தருணத்தையும் விட்டுவிடாமல், எல்லா விஷயங்களையும் என் பிள்ளை நீ கடந்து விடாமல் உனக்கானவற்றை சற்று ஆழமாக யோசித்து பார். சிறிய காயமும் ஏற்படாது, ஒரு துளி இரத்தம் கூட வெளிவராது. ஒவ்வொரு நொடியும் உயிர் பிரியும். ஒரு நடமாடும் பிணம் போன்ற வாழ்விருக்கும். அதுதான் மனிதனினுடைய முதலாவது சாவு. ஆனால் இது போன்ற ஒரு நிலை யாருக்கும் வரக்கூடாது. நாம் இருக்கும் காலத்தில் இது போன்ற ஒரு நிலையை நாம் அனுபவிக்க கூடாது. நம்மை இது போன்று நடைபிணமாக ஒருவர் நம்மை நடக்கச் செய்கிறார் என்றால், நம்மை வெறுத்து ஒதுக்குகிறார்கள் என்றால், என் குழந்தை, அந்த நொடியிலேயே நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை தேடி இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுத்திருக்கிறது என்றும், நம்மை தேடி இந்த வாழ்க்கை நமக்கு எப்படிப்பட்ட விஷயங்களை கொடுத்திருக்கிறது என்றும் என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் நன்மைகளை தந்திருக்கும். எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேதனைகளை தந்திருக்கும். ஆனால் எல்லாமும் நமக்கு நிச்சயமாக மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை உறுதிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
என்றோ ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் ஏதோ ஒன்று நடந்து விட்டது என்று சொல்லி மனம் கலங்குவதை விட, என்றாவது ஒரு நாள் எல்லாம் மாறும் என்ற எண்ணம் உனக்குள் இருக்கும் பொழுது அத்தனையிலும் உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அத்தனையிலும் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை பிறக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். இனி நடந்து முடிந்த எந்த விஷயங்களுக்காகவும் கலங்கிக் கொண்டிருக்காதே. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று துணிவோடு ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. நிச்சயமாக நீ விரும்பிய அத்தனையிலும் உனக்கு மனமகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாமும் நடக்கும். உனக்கு எல்லாமும் அதிமுக்கியமான சந்தோஷத்தை கொடுக்கும். என்னவென்றும் ஏதுவென்றும் இந்த வாழ்க்கை உன்னை பேரானந்தப்படுத்தி மிகப்பெரிய வெற்றிக்குள் கொண்டு வந்து சேர்க்கும். என் பிள்ளையே, இத்தனை காலமும் நீ தொலைத்தது எல்லாமும் உனக்கு போதும் போதும் என்று சொல்கின்ற அளவிற்கு இருக்கிறது. இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உனக்குள் இருந்து மிகச்சரியான புரிதலை என்றும் என்றென்றும் கொடுத்து உன்னை வாழ்த்தும். எப்பொழுதுமே உன்னை இனியும் மிகச்சரியான வெற்றிக்கு உன்னை அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இப்படியே எல்லாமும் முடிந்து விடுமோ என்று நீ நினைத்த பொழுது நிச்சயமாக இனிமேலும் நல்லது நடக்கும் என்று உனக்கு தெய்வம் அத்தனையையும் எடுத்துச் சொல்லியதல்லவா? அதை மறக்காதே. என் குழந்தையை, எல்லாம் இழந்து நிற்கும் பொழுது, பல துரோகத்தை பார்த்து மனம் வெறுத்த போது, யாரும் வேண்டாம் என்று ஒதுங்கி போகும்போது, யாரை நம்புவது யாரை நம்பக்கூடாது என்று நினைத்து தவித்த போது, நீ என்னை பார்த்தாயானால் நான் உனக்கு இருக்கிறேன் என்பதனை தெரியப்படுத்துவேன் என்று சொன்னது யார்? உன் தாயானவள் நான் அல்லவா? இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளை இந்த வாழ்க்கை உனக்கு காண்பித்து கொடுத்த பொழுதிலும் உனக்காக முன்னின்று உன்னை ஆசீர்வாதம் செய்த இந்த வராகி இன்னமும் உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதனை மறக்கக்கூடாது. என் பிள்ளைகளுக்கு கஷ்டத்தை உருவாக்குகின்ற இடம் எதுவாக இருந்தாலும் அந்த இடத்தில் நின்று இந்த தாயானவள் அவர்களுக்கு நல்வழியை காண்பித்து கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உன் முன்னால் நிறுத்தும் ஒவ்வொரு வெற்றிக்கும் இந்த வாழ்க்கை உனக்கு மிகச் சரியான உண்மைகளை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன் கஷ்டங்களையும் துன்பங்களையும் யாரிடமும் சொல்லாதே. நீ சொல்லும் பொழுது உனக்கு சாதகமாக நின்று கொண்டு தலையை ஆட்டுவார்கள். பின்பு நீ சற்று ஒதுங்கும் போது அதை மற்றவர்களிடம் சொல்லி கிண்டலாகவும் கேலியாகவும் விமர்சனம் செய்து சிரிப்பார்கள். இதுதான் ஒவ்வொருவரினுடைய உண்மையான மனநிலை.
இதனை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். உனக்கு இதையெல்லாம் என்றுமே சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய மனநிலைமை ஒரு நாள் வரும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்றோ ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் உனக்கென்று நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு சரியான புரிதலை என்றும் என்றென்றும் கொடுத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை நான் எப்பொழுதுமே கைவிட மாட்டேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளுமே கோபம் வரக்கூடாது, கண்ணீர் வரக்கூடாது, திரும்பி பேசிடவே கூடாது. முகத்தை சிரித்தது போல வைத்திருக்க வேண்டும், தலையை தலையை ஆட்ட வேண்டும். இப்படியெல்லாம் நாம் செய்தோமானால் நம்மை நல்லவர்கள் இல்லை என்றோ அல்லது நல்லவர்கள் என்றோ ஒரு விஷயமாக நமக்கு பார்த்து ஒரு முடிவை எடுப்பார்கள். ஆக மொத்தத்தில் நடித்தால் நல்லவன், நடிக்கவில்லை என்றால் கெட்டவன். இதுதானே உண்மை. என் குழந்தையே, எப்பேற்பட்ட விஷயங்கள் நடந்தாலும் உன்னுடைய நிலையை, நீ யார் என்ற உன்னுடைய தனித்துவத்தை ஒருபோதும் நீ இழந்து விடாதே. உனக்கு நடந்த அனைத்தையும் நான் அறிவேன். உன் நம்பிக்கையில் நீ செய்த ஒன்று தவறு என்பதல்ல. ஆனால் அந்த நம்பிக்கையை கொடுத்து உன்னை ஏமாற்றியவர் ஒருபோதும் இந்த தாயிடமிருந்து தப்பிக்க முடியாது. எங்கும் நிறைந்தவள் இந்த வராகி. நான் உன் நம்பிக்கையாக இருக்கும் பொழுது நீ எதற்கும் அஞ்சாதே. உனக்கு நான் நிச்சயமாக நல்லதை நடத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கு எப்பொழுதும் நான் சந்தோஷத்தை உணர்த்தி தருவேன் என்பதனை நீ புரிந்து கொள். என்னவாகும் என்பதும் ஏதுவாகும் என்பதும் உன்னுடைய மனநிலையை உனக்கு எடுத்துச் சொல்லட்டும். உனக்காக நான் எப்பொழுதும் மிகச் சரியான வெற்றியை நிறைவாக நடத்தி கொடுக்க வேண்டிய காலம் இன்று நான் சொல்கின்ற விஷயம் நாளை உன்னுடைய வாழ்க்கையில் மிகச் சரியான வெற்றியை உனக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். அப்படி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று யோசித்து கொண்டிருக்கின்ற என் குழந்தை, உனக்கு நான் தரக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ என்னவென்று கவனமாக தெரிந்து கொண்டால் அது போதும். இத்தனை காலமும் இந்த வாழ்க்கையில் நீ பெறக்கூடிய எல்லா விஷயங்களுமே தொடர்ச்சியாக உனக்கு கிடைக்கும். என் குழந்தையே, நாளைய விடியல் சனி மகா பிரதோஷத்தினுடைய விடியல். நந்தி தேவரையும் சிவபெருமானையும் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம், இவர்களின் அருளை பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம். அதுபோல நாளைய விடியல் என்பது புரட்டாசி மாதத்தினுடைய சனிக்கிழமையின் விடியல். அப்படியானால் இந்த நாள் உன்னுடைய வாழ்க்கையில் மறக்கவே முடியாத முக்கியமான நாளாக மாறுவதற்கு பெருமாளின் வருகையும் இருக்க வேண்டிய நாள்.
ஆக சிவனும் பெருமாளும் ஒன்று சேர ஒரு நாள் உன் வீட்டில் இருக்கக்கூடிய நேரமாக நாளைய பொழுது உனக்கு கிடைத்திருக்கின்றதல்லவா? இதைவிட அதிர்ஷ்டத்தை செய்த விஷயம் வேறென்ன இருக்க முடியும்? இரண்டையுமே வேறு வேறாக பார்க்கின்ற மனிதர்களுக்கு எல்லாமே தெய்வம்தான், தெய்வம் என்றால் ஒன்றுதான் என்று உணர்த்தக்கூடிய நாளாக நாளைய விடியல் உனக்கு கிடைக்கப் போகின்றது. சரி, இந்த மூன்று ஆண்களும் உனக்கான நன்மைகளை நடத்தி கொடுக்க நினைக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். ஒரு பெண் வருவாள் என்று அம்மா சொல்லி இருந்தாலே அது யார் என்று யோசிக்கிறாய் அல்லவா? என் குழந்தையை, பெருமாள் ஓர் இல்லத்திற்குள் வரும் பொழுது அவள் தன் நெஞ்சில் தாங்கியவளான லக்ஷ்மி தாயானவளும் அந்த இடத்திற்கு வந்தே தீருவாள். அவர் வாசம் செய்யக்கூடிய இடத்தில் லக்ஷ்மி தாயானவள் நிறைவாக வாசம் செய்வாள். இவர்கள் எல்லோருமே ஒன்று சேர்ந்து ஒரு பயங்கரமான திட்டத்தை தீட்டி இருக்கிறார்கள். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை அழித்து உன் வாழ்க்கையில் செல்வ செழிப்பை பெருக்கி உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்று, மேலும் மேலும் உனக்கு இந்த வாழ்க்கையின் உச்சத்தை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று, நல்லதை நடத்தும் பொழுது வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நன்மைகள் எல்லாமுமே உனக்குள்ளிருந்து மிகப்பெரிய நம்பிக்கையை உனக்கு கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீ அடையக்கூடிய வெற்றி இந்த வாழ்க்கையில் உன்னை பேரதிசயப்படுத்தும் என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையை, எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் சரியாக இருக்கும் பொழுது நாம் யாருக்காகவும் எதற்காகவும் பயம் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. யாரை நினைத்தும் நாம் எதற்காகவும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் ஒருபோதும் கிடையாது. அப்படி நீ இந்த நேரம் நான் சொல்வது போல இவர்களால் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் பொழுது உன்னுடைய எதிரிகளுக்கு அது மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுக்கும். அதனால் என் குழந்தை, எதுவென்றாலும் என்னவென்றாலும் இனி எந்த இடத்திலும் எதையும் நினைத்து வருந்தி கொண்டிருக்காமல் உனக்கான நேரத்தை தருகின்ற தாயின் அன்பை புரிந்து கொண்டு நிச்சயமாக இவர்கள் செய்யக்கூடிய விஷயம் உனக்கு நல்லதுதான். எந்த தவறும் செய்யாத பொழுது பயப்பட வேண்டியது நீ அல்ல, உனக்கு எதிரில் நிற்பவர்களும் துரோகத்தை உனக்கு கொடுப்பவர்களும் தான் இவர்களை கண்டு பயப்பட வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த நேரமும் உனக்காக இந்த தாயானவள் உன்னை தேடி வருகின்ற இந்த சூழ்நிலைகளை விட்டுவிடாமல் எப்பொழுதும் உனக்குள் இருந்து உனக்கான மகிழ்ச்சியை நான் நிச்சயமாகவும் நிறைவாகவும் எடுத்து தருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்லது நடக்கட்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கை என்றும் என்றென்றும் உனக்கான உத்திரவாதத்தை முழுமையாக கொடுக்கட்டும்.
என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.